அடுத்த பாடல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு. இழிகுலத்தோர் வேடம் பூண்பர் மேலெய்த. இது பிரித்து தான் படிக்கிறேன். புக்கில் இப்போ இழிகுலத்தோர் வேடம் பூண்பர் மேலெய்த அப்படின்னு இருக்கும். அதை பிரித்தா மேல் எய்த அப்படின்னு இருக்கும். ஸோ இழிகுலத்தோர் யார் இந்த இடத்துல? இழிவான குலத்தோர் அப்படின்னா, குலத்தோர் அப்படின்னா வழக்கமாக ஒரு இப்போ இன்றைக்கு இன்றைக்கு வந்து ஒரு விஷயத்தை எல்லாத்துக்கும் மனசில் பதிய வச்சுருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர்கள்லாம் அந்த குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு பேரில் வந்து கருத்தை வந்து நம்ம மனதில் வந்து பதிய வச்சுருக்காங்க இல்லையா? வழி வழியாக வரும். தாத்தா என்ன குணம், என்ன என்ன குலம் பாணியே அப்படின்னா தாத்தா என்ன குலத்தில் பிறந்தாரோ அதுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு இதை வந்து பதிய வச்சுட்டாங்க. ஆனால் குலத்தோர் அப்படின்னா இந்த இடத்துல கூட்டம் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. அதில் அவங்களுடைய இதில் தான் பிறந்திருக்கணும், அவங்களுடைய வழிமுறையில் தான் பிறந்திருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை இந்த இடத்துல, சரிங்களா? ஒரு தொழில் செய்கிறாங்க, குறிப்பிட்ட தொழிலை செய்பவர்களே ஒரே இடத்துல எல்லாரும் ஒன்றா ஒன்றா கூடுனாங்கன்னா அவர்கள் குலத்தோர் தான் இந்த இடத்துல, சரிங்களா? ஸோ இழி குலத்தோர் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன? இழிவான குலத்தோர் அப்படின்னா இழிவான செயல்களை செய்பவர்கள். இப்போ திருடர்கள் வந்து ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு திருடர்கள் இருக்காங்க, இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ அது ஒரு கூட்டம். அப்போ அந்த கூட்டம் எதை குறிக்குது? திருடர்கள் கூட்டம்னா திருடர்கள் குலத்தோர் அப்படின்னு பொருள். அதற்கும் பிறவிக்கும் சம்பந்தம் இல்லை இந்த இடத்துல. அவருடைய அப்பா வந்து திருடனாக இருந்தார், அப்போ பையனும் திருடனா, பையனும் அந்த திருட்டு கூட்டம் தான் குலம் தான் அப்படின்னு சொன்னோம்னா அது சரியாக இருக்காது. பையன் தர்மப்படி கூட வாழலாம், நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ அப்போ இழிகுலத்தோர்னா இழினா இந்த இடத்துல இழிவான எல்லாருக்கும் தெரியும். அதாவது தர்மத்திற்கு எதிரான காரியத்தை செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த இடத்துல இழிதான். ஸோ அப்படி அந்த இழிவான குலத்து கூட்டத்தை சேர்ந்தவங்க வேடம் பூண்பர் அப்படிங்கிறார். வேடம்னா ஒரு பொய்யான வேஷத்தை வந்து அவங்க அணிவாங்களாம் இந்த இடத்துல. பூண்பர் அப்படிங்கிறார், போடுவாங்களாம். எதுக்காக போடுறாங்க? மேலெய்து அப்படிங்கிறார். மேலெய்துன்னா மேன்மையான ஒரு நிலையை எய்துதல் அப்படின்னு பொருள். இப்போ உதாரணத்திற்கு ஒரு திருடனே இருக்கான்னு வச்சுக்குவோம். அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைக்கும் ஒரு திருடன் இருக்கான். அவன் எப்படி இருப்பான் இந்த இடத்துல? தன்னுடைய முகத்தை மறைச்சிக்குவான் முதல்ல. இரவு நேரத்தில் மட்டும்தான் வெளியில் வருவான் இல்லையா? இன்னைக்கு பகல் நேரத்தில் வந்தால் கூட அடுத்தவங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான். யார் ஏமாந்த மாதிரி ஆள் இருக்கானோ அவங்கள போய் பொய்மா பேசி ஏமாற்றி அவங்ககிட்ட இருக்க பணத்தை பறிச்சுட்டு போகிறது, இது அவன் செய்வான். அவன் என்ன பண்ணுறான் இந்த இடத்துல மேலே இதை தான் வந்து ரொம்ப மேலானவன் அப்படின்றதை காட்டுவதற்காக அதற்குரிய வேஷத்தை போட்டுக்கிறது. ஒரு திருடன் ஒரு ஒரு அரண்மனைக்குள்ளே போய் திருட போனால் ராஜா வேஷம் போட்டுட்டு திருட போனால் எப்படி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இது வந்து நான் புரிஞ்சிக்கிறதுக்காக அது சொல்கிறேன். இந்த உலகத்தில் இன்னைக்கு நமக்கு நடுவுலே பலர் அதுக்கு தான் இருக்குது. ஒரு அலுவலகத்தில் வேலை செஞ்சால் கூட தவறு ஏதாவது ஒன்று செஞ்சிடுறது. செஞ்சுட்டு என்ன பண்ணுறது இந்த இடத்துல? இந்த தவறை மறைக்கணும், இல்லைன்னா அடுத்த ஆள் மேலே அந்த தவறை பழி போடணுன்றதுக்காக சில பொய்களையெல்லாம் சொல்லி தான் நல்லவர் போல காட்டிக்கொள்வார்கள் இல்லையா? இதெல்லாம் கூட வேஷம் பூண்டுறதல் தான். வேஷம் பூணுதல் என்றால் உடைகளை மாற்றி அணிந்து கொள்வது மட்டும் அல்ல, மனதை மாற்றிக்கொள்வது கூட வேடம் தான் இந்த இடத்துல.
ஸோ இது முதல் அடியில் சொல்கிறார். அடுத்து என்ன சொல்றாரு? வழிகுலத்தோர் வேடம் பூண்பர் தே ஆக அப்படிங்கிறார். ஸோ இது முதல் அடியில் மே ஒரு விஷயத்தை சொல்லிட்டாரு, ரெண்டாவது அடியில் வேற ஒரு விஷயத்தை சொல்றாரு. வழிகுலத்தோர் அப்படிங்கிறார். வழிகுலத்தோர்னா என்ன? ஒரு விஷயத்தை தொடர்ந்து வழி வழியாக கடைபிடிப்பவர்கள் அப்படின்னு பொருள். உதாரணத்துக்கு ஒரு ஞானி இருக்காரு, அவருக்கு ஒரு உண்மையான ஞானி இருப்பார், அவர்களுக்கு சீடர்கள் இருப்பாங்க. அந்த சீடர் ஒரு காலத்தில் ஞானி ஆயிடுவார், அவருக்கு கீழே இன்னொரு நாலு சீடர்கள் இருப்பாங்க. அப்படி வழி வழியாக அவர் குரு சொல்லி கொடுத்ததை இவர் கடைபிடிப்பார், இறைவர் அடுத்து அடுத்தவங்க கடைபிடிப்பாங்க. இதான் வழி வழியாக வர்றதுன்னு பொருள். இப்போ இதை புரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய கோவிலில் போய் அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு போகும்போது கோத்திரம், உங்கள் கோத்திரம் என்ன அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு உங்கள் கோத்திரம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இன்றைக்கி கோத்திரம்னா என்ன ஆகி போச்சுன்னா, குடும்பம் குடும்பமாக வந்து அவங்க குடும்பத்துக்குன்னு ஒரு கோத்திரம் வச்சுருப்பாங்க. அப்படின்னா என்னன்னே தெரியாது, பாதி பேருக்கு பொருள் தெரியாது. ஆனாலும் ஒரு பேரை ஒன்றை வைத்துக்கொண்டு இதுதான் எங்கள் கோத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சிவ கோத்திரம்னுவாங்க, சிலர் வித்து விஷ்ணு கோத்திரம்னுவாங்க, சில பேர் சில வாயில் நுழையாத புரிந்து கொள்ள முடியாத வார்த்தைகளை எல்லாம் சொல்லி இதுதான் எங்களுடைய கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி கோத்திரம் அப்படின்னா என்னன்னா, அக்காலத்தில் வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஞானி, குருவோட நிலையில் இருக்கக்கூடியவர் இல்லை ஆசான் யாராவது ஒருத்தர், நீங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று ஒரு வழிமுறையை ஒருத்தருக்கு சொல்லியிருப்பார். அது தர்மப்படியான வழிமுறையாக இருக்கும். அவர் என்ன பண்ணுவார், தன்னுடைய அடுத்த வாரிசுக்கு அதை சொல்லிக் கொடுப்பார். எப்பா நம்மளுடைய குடும்பத்தோட வா குரு இவர் தான், அவர் இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி தான் வழிபாடு பண்ணணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, அதனால நம்ம இதை செய்யணும்ப்பா அப்படின்னு அவர் அடுத்து தன்னுடைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுப்பார். அவர் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுப்பார். ஸோ இப்படி தலைமுறை தலைமுறையாக வழி வழியாக ஒரு விஷயத்தை இன்றைக்கும் கடைபிடிச்சிட்டு வர்றவங்களாம் இருக்கிறாங்க இன்றைக்கி. ஸோ அப்போ யார் இந்த வழிமுறையை உருவாக்கி கொடுத்தல் அப்படின்னு பார்த்தா, அந்த முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஞான நிலையில் இருக்கவர் தான் உருவாக்கி கொடுத்துருப்பார் இல்லையா? அந்த ஞானியுடைய பெயர் தான் அந்த கோத்திரம் அப்படின்ற பெயரோடு இங்கே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. நிறைய அது போல் அதுதான் வழி இந்த இடத்துல. அப்போ வழிகுலத்தோர் அப்படின்னா ஒரு ஞான குரு இல்லை ஒரு ஞான ஆசான் ஆச்சாரியார் யாராவது ஒருத்தர் என்னென்னலாம் சொல்லி கொடுத்து அதை கடைபிடிச்சிக்கிட்டே வராங்க இல்லையா இவங்க கூட்டம். இவங்க ஒரு வேடம் பூண்பர் அப்படிங்கிறார். அவங்க ஒரு வேஷம் போட்டுக்குவாங்களாம் இந்த இடத்துல. என்ன வேஷம் போட்டுக்குவாங்க அப்படின்னா தே ஆக அப்படிங்கிறார். தே ஆக அப்படி தே என்றால் என்ன அப்படின்னா, தே என்றால் நேரடியாக பொருள் பார்த்தோன்னா தெய்வம் என்றே பொருள், தலைவன் என்றே பொருள். ஸோ இவங்களாம் என்ன வேஷம் போட்டுக்கிறாங்களாம், இவங்க சாதாரண ஒரு குடியானவனாக ஒரு உயிராக வா தன்னுடைய ஆசைகளை தீர்த்து கொள்வதற்கு தான் இங்கே வந்திருக்காங்க இந்த இடத்துல இல்லையா? தன்னுடைய ஆசைகளை தீர்த்து கொள்வதற்கு இந்த உலகத்திற்கு பிறப்பெடுத்து வந்து சாப்பிட்டு தூங்கி தன்னுடைய குடும்ப வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க ஞானகுரு சொல்கிறத கடைபிடிக்கிறாங்க. கடைபிடிக்கும் போது ஒரு வேஷத்தை போட்டுக்கிறாங்க. என்ன வேஷம் போட்டுக்கிறாங்க இந்த இடத்துல அப்படின்னா, ஒரு எப்படி புரிய வைக்கிறது இதை, ஒரு இறைவனையாகவே ஆகணும் இந்த இடத்துல. அப்படின்னா என்ன பண்ணுறது? பாவனை செய்கிறது முதல்ல. நம்ம ஏற்கனவே அஞ்சாவது தந்திரத்தில் இதை வச்சு நிறையா பார்த்துருக்கோம். சில விஷயங்களை நம்ம பாவனை செஞ்சாலே நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய்ன்னு சொல்லி சொல்லப்படுவாங்க பகவத்கீதையில் இல்லையா? அது போலவே இவங்க பாவனை செய்யறது, அதாவது தர்மப்படி ஒரு ஆள்தரால் வாழ முடியல. ஏன்னா இப்போ இந்த பாடலை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா தர்மப்படி வாழு, தர்மப்படி வாழு, நல்ல ஏதா செய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உலகத்தில் வாழ முடியுது? அந்த கலியுகத்தில் தர்மப்படி வாழ்றது கடினம் தான் இந்த இடத்துல, ரொம்பவே கடினமாக இருக்கும். அதனால் முடியலையேங்க அப்படின்னு சொல்கிறவங்க பல பேர் இருக்காங்க இந்த இடத்துல. அதனால என்ன சொல்கிறோம் இந்த இடத்துல, திருமந்திரம் அஞ்சாவது தந்திரம் என்ன சொல்லுதுன்னா, பாவனை செய்யுங்க முதல்ல. ஃபஸ்ட்டு பாவனை செஞ்சீங்கன்னா அதுவாகவே கடைசியில் உங்கள் மனசில் பதிஞ்சு நீங்களாவே தர்மப்படி வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அன்பு செலுத்துகிற மாதிரி பாவனை செலுத்துங்க இல்லையா? அன்பு ஒருத்தர் யார் மேலேயும் வராது அவ்வளோ சீக்கிரத்தில். ஆனால் பாவனை செலுத்துங்க, கூடிய சீக்கிரத்தில் அன்பு வந்துடும் இந்த இடத்துல. ஸோ அந்த போ நமக்கு இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி வேஷம் போட்டுக்கிறது, இதான் பாவனை. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்களாம், வழிகுலத்தோர் ஞானி சொல்லி கொடுக்குறாரு, நீ இந்த மாதிரி செய்ப்பா அப்படின்னு. ஞானி என்ன சொல்லியிருப்பாரு, அவங்க வழிக்கு கொடுக்குற குரு, நீ போய் இங்கே தர்மம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்க உதாரணத்திற்கு. இவங்களுக்கு தர்மம் செய்யறதுக்கு மனசு இல்லை இல்லையா? ஆனாலும் என்ன பண்ணுறாங்க, ஐயோ ஞானி சொல்லிட்டாரே, நம்ம குரு சொல்லிட்டாங்க, அதனால இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் தர்மம் கொடுத்துட்டு வராங்க இந்த இடத்துல. மனசுல எண்ணம் கிடையாது, குரு சொன்னதுக்காக செய்கிறாங்க. அப்போ அது வேஷம் தானே அது இந்த இடத்துல. ஸோ பாவனையாக இருக்கக்கூடியது அதான் வேடம் பூண்பர் அப்படிங்கிறார். ஸோ வழிகுலத்தோட வந்தவங்களாம் இந்த ஒரு வேஷத்தை பூண்டுறாங்க. இந்த பூண்டுறது எது காரணத்திற்காக? தே ஆக, தெய்வம் ஆவதற்காக. எப்படி? இறைநிலையை அடைவதற்காக. ரெண்டாவது அடியில சொல்றாரு. மூணாவது அடியில என்ன சொல்றாரு, பழிக்குலத்து ஆகிய பால் சண்டர் ஆனார் அப்படிங்கிறார். பழிக்குளம் அப்படிங்கிறார். பழிக்குளம் அப்படின்னா என்ன? ஒரு பொய்யான வேஷம் ஒருத்தவங்க போடுறாங்க, போட்டு அதனால் ஒரு பழியை வந்து அவங்க வாங்கிக்கிறாங்க இல்லையா? பழினா என்ன இந்த இடத்துல? ஒரு கண்ணுக்கு தெரியாத பாவத்தை சேர்த்து கொள்கிறார்கள் என்பது ஒன்று. இன்னொன்று, ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களே அவர்களை ஏசி பேசுவாங்க, ஏ அவன் ஏமாற்றுவான்ப்பா, வேஷம் போடுறான்ப்பா அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு சொல்லுவாங்களே, இதெல்லாம் பழி தானே இந்த இடத்துல. ஸோ ஒரு கூட்டம் இருக்குது, இவங்க என்ன பண்ணுறாங்க, பொய்யான வேஷத்தை போட்டு அடுத்தவங்களால எப்போ பார்த்தாலும் திட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. ஒரு திருடன் இருக்கான்னே வச்சுக்குவோம், பாதி பேர் அவனே போ போகும்போதே அவன் பிட் பாக்கெட் அடிக்கிறான், ஏதோ திருட அடிக்கிறான், நீ திருடன்டா அப்படின்னு கூச்சப்படாமல் சொல்லுவாங்க. ஆனாலும் அவன் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு அடுத்து யாரை போய் திருடலான்னு தான் யோசிச்சுக்கிட்டே போவான் அந்த இடத்துல இல்லையா? அதை வச்சு அவன் துளி கூட கவலைப்படுறதே கிடையாது. அப்போ அவன் பழி குலத்தவர்கள் தான் ஆகிறான். ஆகிய பால் சண்டர் ஆனார் அப்படிங்கிறார். ஸோ இவங்களாம் என்ன ஆறாங்களா இந்த இடத்துல? ரொம்ப பால்னா பாலாக்கி கொள்ளுதல் இந்த இடத்துல, சண்டர்னா இந்த இடத்துல நம்ம சண்டாளர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, கொடுமையான மனிதர்கள் இந்த இடத்துல. சண்டர் அப்படின்னா சண்டாளர்கள்ன்ற ஒரு வார்த்தை பயன்படுது. ரொம்ப கொடுமையான மனிதர்களாக இவர்கள் இவர்கள் இருக்கின்றார்கள் அப்படின்னு பொருள்.
இந்த மூணாவது அடியில் மேலே சொன்ன ரெண்டு அடியில் இருக்கவங்களையுமே மூணாவது அடியில் ஒரு உள்குறிப்பாகவே வச்சிருக்காரு இந்த இடத்துல. என்னென்னா, இப்போ முதல் அடியில் இருக்கவங்க பிரச்சனை இல்லை, அவங்க மேல்நிலைக்கு ஏதணுன்றதுக்காக எலிகுலத்தா எதியான செயலை செய்கிறதுக்காக வேஷம் போன்றாங்க. இவங்க பழிய ஒரு பழியையும் ஏற்றுக்கொண்டு, யார் அந்த மனிதர்கள் பழியையும் ஊராரால் ஏச்சி பேச்சுகளை ஏற்றுக்கொண்டு பழியையும் ஏற்கொண்டு மேற்கொண்டு இன்னும் மோசமான நிலைக்கு போகிறாங்களா, சண்டாளர்கள் ஆகிறார்களாம் இந்த இடத்துல. சண்டாளன் ஆயிட்டா என்ன இப்போ, அப்போ இன்னும் பிறவிகளை அவனுக்கு அதிகரித்து கொண்டே போகும் இந்த இடத்துல. அப்படிப்பட்ட சண்டாளர்கள் ஆகின்றார்கள். இப்போ ரெண்டாவது அடியில் இருக்குது வழிகுலத்தோர் இருக்காங்க இல்லையா, இப்போ சொன்ன இல்லையா வேடம் பூண்பர் இறைவனாகவே ஆகிறதுக்கு, இவங்களே பல பேர் தன்னுடைய ஞானி சொன்னார்கள் என்பதற்கு கடைபிடிக்கின்றார்கள். அதிலே வந்து சில பேர் என்ன ஆயிடுவாங்க, ஏமாத்துறது இந்த இடத்துல. நான் இது ஞானி சொன்னார், அதே நேரம் கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை, இது எப்படி கொடுக்கறது, கொடுத்தா அடுத்தவங்களுக்கு பொருள் போயிடும் அப்படின்றது என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு தானம் செய்வதை தன்னுடைய உறவு முறைக்குள்ளேயே கொடுத்துவாங்க. தன்னுடைய அண்ணனோ தங்கையோ இல்லையா தன்னுடைய மகனோ, நான் கொடுக்கணும் தானே சொல்லியிருக்காரு, என் கையை விட்டு போகணும் இல்லை, நான் ஏன் மூணாவது மனுஷனுக்கு கொடுக்கணும், நான் என் த தம்பிக்கு கொடுக்குறேன், என் தங்கச்சிக்கு கொடுக்குறேன் இந்த பணத்தை அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய சிந்தனைகள்லாம் இன்றைக்கும் பல பேருக்கு உண்டு. இந்த இதை பொருள் வந்து அடுத்த ஆளுக்கு போயிடக்கூடாது, தனக்குள்ளே இருக்கணும். அப்போ இது எவ்வளோ பெரிய ஏமாற்றும் செயல் இந்த இடத்துல. இறைவனையும் ஏமாற்றி இந்த இடத்துல, குருவையும் ஏமாற்றி இந்த இடத்துல ஒரு செயல்னால் அவர்கள் என்ன சாதிக்க போகிறாங்க, ஒரு சாதிக்கிறதும் கேட்குறது. அதனால என்ன ஆகுது, மேற்கொண்டு அவர்கள் பழிபாவத்திற்கு ஆளாகின்றார்கள். அவன் தர்மம் செய்கிறேன்னு சொல்லுவான், ஆனால் அவன் செய்யலாம் மாட்டான், தனக்குள்ளே அவன் குடும்பத்துக்குள்ளேயே கொடுத்துக்குவான் இவன். ஏன்னா இந்த கேள்வி எனக்கு எப்போ ஒரு முறை நம்மளுடைய வகுப்புலேயே யாரோ ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டாங்க. எங்களுடைய நான் எதுக்கு யாருக்கிட்டேயோ கொண்டு போய், இப்போ ஒரு சில மாதம் சில வருடங்களுக்கு முன்பாகவே ஒரு அம்மா யாரோ கேள்வி கேட்டாங்க, யாரும் நினைவு இல்லை. நான் வந்து தான தர்மம் பண்ணுறது நான் எதுக்கு வெளியில் யாருக்கோ போய் பண்ணணும் என் சொத்தை, நான் என்னுடைய உறவு முறைகளுக்கே கொடுத்துக்கிறேன், அதனால அவங்க சந்தோஷமாக நல்லா தானே இருப்பாங்க, நான் எதுக்கு போய் வெளியாள் கொடுக்கணும்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேள்வி வந்து இந்த இடத்துக்கு ரொம்ப சரியாகவே பொருந்துது. தானம் தர்மம்னு ஆகிப்போச்சு, இல்லாதவர்களுக்கு கொடுப்பது தானே தர்மம், தேவைப்படுபவர்களுக்கு கொடுக்கறது தானே தர்மம். இருக்கிற வசதியான தன்னுடைய உறவு முறைக்கே கொடுக்கறதுல என்ன தர்மம் இருக்குது இந்த இடத்துல? தர்மமே கிடையாது இந்த இடத்துல. ஸோ இவங்க என்ன ஆகலாம், மேற்கொண்டு பாவத்தை சேர்த்து கொள்பவர்கள் ஆகின்றார்கள். ஏன்னா அவங்க சொல்கிறது நான் தர்மம் செஞ்சிட்டேன்ற வாயில் சொல்லிக்கிறாங்க, அப்போ சொல்லக்கூடாது. தன்னுடைய உறவு முறைகளுக்கு கொடுத்தேன் என்ற வார்த்தையை மட்டும்தான் பயன்படுத்தணுமே தவிர்த்து தர்மம் செஞ்சேன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. குரு சொன்னார் அதனால நான் செஞ்சேன்னு சொல்லக்கூடாது. இந்த இடத்துல ரெண்டு வார்த்தையும் சொல்லாமல் பாசத்துக்காக உறவினர் கொடுத்தன்ற வார்த்தையை தான் பயன்படுத்திக்கணும். இவங்க பயன்படுத்தாமல் பாசத்துக்காக செஞ்சுட்டு குருவையும் தர்மத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவர்கள் பாவம் செய்தவர்கள் ஆகின்றார்கள். இது உட்குறிப்பாக உள்ள வச்சிருக்கார். அடுத்த நாள் அடியிலன்னு சொல்றாரு, கலிகுலத்தோர்கள் களையப்பட்டோரே அப்படிங்கிறார். கலிகுலத்தோர் அப்படிங்கிறார். களினா என்ன இந்த இடத்துல?
வாழ்க்கையை வீணாக கழிப்பவர்கள், அதான் களி. கலிகுலத்தோர் அப்படின்னா இந்த உலகத்தில் பிறந்தது எதுக்கு? அதனுடைய வினைகளையும் கர்மாக்களையும் ஆசைகளையும் தீர்த்து கொண்டு இறைவனை சென்று அடைவதற்காக. ஆனால் இந்த மூணு விஷயத்தையும் செய்யாமல் வாழ்க்கையை வீணாவே கழிச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களாம் கலிகுலத்தோர் தான் இந்த இடத்துல. எந்த தர்மத்திற்கு எதிராக செய்யக்கூடியவர்களும் சரி, தங்களுக்கு உன் விதிக்கப்பட்ட செயலை கூட செய்யாதவர்கள் இந்த இடத்துல அவங்க கலிகுலத்தோர். இவங்க களையப்பட்டவரே அப்படிங்கிறார். களையன்னா என்ன இந்த இடத்துல? உன் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ராஜா வேஷம் ஒருத்தர் போடுறாரு, வேஷத்தை கலைச்சிரு என்ன சொல்லுவாங்க இந்த இடத்துல? ஏ வேஷத்தை கலைச்சிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. வேஷத்தை கலைச்சிட்டு வந்துட்டார் இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் களையப்பட்டோரே அப்படின்னா இவர்கள் ஒரு வேஷம் போட்டு வந்திருக்காங்க இல்லையா, அந்த வேஷத்துலேருந்து அவங்க களையப்பட்டவர்களாக தர்மத்தின்படி கருதப்படுவார்கள். அப்படின்னா என்ன பொருள் இந்த இடத்துல? இந்த பிறவி வீணா போச்சு இந்த இடத்துல, நிச்சயமாக அடுத்த பிறவி உண்டு, மேலும் கீழான பிறவி உண்டு என்றுதான் பொருள் இந்த இடத்துல. ஸோ நல்லவர்கள் கூட்டத்திலிருந்து இவர்கள் களையப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள். இப்போ இந்த ஊரில் கிராமங்களெல்லாம் இன்றைக்கும் உண்டு. ஊரில் தவறான செயல் செஞ்சால் ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஊரில் யாரோ ஒருத்தன் திருடிட்டான் ஊருக்குள்ளே இருக்கவனே, ஏ இவன் திருடன்ப்பா, அவனை ஊரை விட்டு ஒதுக்கி வைங்கப்பா, அவங்க கூட யாரும் எதுவும் பழகாதீங்கப்பான்னு ஊரை விட்டு. அதுபோல் இவர்கள் இறைவனுடைய தர்மத்தின்படி இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட்டத்திலிருந்து அவர்கள் களையப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள். நம்ம தான் சிந்திக்கணும்னு இல்லை, இறைவனே ஒதுக்கி வச்சிடுறாரு ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல. நீ சீக்கிரம் உன் பிறவியை முடிச்சுக்கோ, நீ அடுத்த பிறவி உனக்கு கீழான பிறவி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு விதிக்கப்படுகின்றது. இது நாலாவது அடிக்கு பொருள். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, இழிவான செயல்களை செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை சேர்ந்தவர்கள் ஒரு வேடம் அணிந்து கொண்டு தங்களது மேன்மையானவர்கள் போல் தங்களை காட்டிக்கொண்டு என்ன செய்வாங்க, தங்களுக்கு தேவையான பொருட்களை பறிப்பார்கள். அதே போல் ஒரு இறைவனை அடைய வேண்டும் என்ற சிந்தனையோடு இருக்கக்கூடிய கூட்டத்தினர் தங்களுக்கு என்ன குருவானவர் சொல்லிக் கொடுத்தாரோ அதை தர்மப்படி சரியாக கடைபிடிப்பார்கள். ஏன் தர்மப்படி? இறைவனை சென்று அடைய வேண்டும் என்ற தர்மப்படி அவர்கள் இறைவனை அடைந்தே தீர வேண்டும் என்பதற்காக இந்த செயலை அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இந்த இடத்துல பொய்யான வேடங்களை போட்டு பழியை பெற்ற கூட்டத்தினராக இருக்கவர்கள் அந்த வேஷத்திற்கான வேடத்தை சரியாக செய்யலைன்னா அவர்கள் பால் சண்டாளர்கள் ஆவார்கள். இந்த இடத்துல அவர்கள் மேற்கொண்டு தங்களை கீழ்மைப்படுத்தி கொண்டு செல்வார்கள். ஸோ இவங்க இவங்க எல்லாமே யார் யாரெல்லாம் சண்டாளர்கள் ஆனார்களோ இந்த சண்டாளர்கள் அனைவருமே தங்களுடைய வாழ்க்கையை வீணாக கழித்தவர்கள் ஆவார்கள். இவர்கள் இந்த மனித குலத்திலிருந்து இவர்கள் களையப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள். ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து. ஸோ நாலு பாட்டு பார்த்துருக்கோம், நேரமும் கடந்துடுச்சு. ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள்.
நாலாவது நான் சொ- சுழிகுலத்தோர்கள் என்ன கருத்து? சுழிகுலத்தோர் நாலாவது அடி, நாலாவது அடியில
என்னங்க? நாலாவது சுழி குலத்தோர் இல்லையா, களி குலத்தோர். களி குலத்தோர் புத்தகத்துல சுழி குலத்தோர்னு இருக்குங்களா?
இதுல புத்தகத்துல சுழிகுலத்தோர்.
இல்லை இல்லை, அது க களி குலத்தோர்.
ஓகே, நன்றி.
அதுதான் சொன்னேன். களி என்றால் கழிந்த, வான வாழ்க்கையை வீணாக கழித்தவர்கள். இந்த இடத்துல வாழ்க்கையை வீணாக கழித்தவர்கள்.
அடுத்த ஓகே, நன்றி.
சொல்லுங்கம்மா.
ஐயா, நீங்க ரெண்டாவது பாடல் ரெண்டாவது பாடல்ல வந்து ஒண்ணு சொன்னீங்க. இப்போ ஏமாத்துறாங்க நாட்டுல வந்து ஒருத்தங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள வந்து நாட்டை விட்டு வெளியேற்றிடணும். அதே நம்மள சூழ்ந்து தனிப்பட்ட முறையிலும் இருந்தாங்கன்னா அவங்களையும் வெளியேற்றணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆஹ் அப்போ ஏமாத்துறவங்களை வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற வழிமுறை சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த ஆடம்பரமா வாழ்றாங்க இல்லைங்களா படோபதாரிகள், அவங்கள எப்படி கையாளுறது?
விலகி நிற்கிறது ரொம்ப எளிமை. அவங்க ஆடம்பரமாக தான் நிற்கிறாங்க, படோபதரியாக தான் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, பொய் சொல்கிறாங்கன்றது நல்லா தெரியும். அவங்கக்கிட்ட போய் அதனால் நமக்கு என்ன ஆக போகுது? அவன் தன்னுடைய பெருமையை பேசி ஒரு பத்து நிமிஷம் நம்மளுடைய நேரத்தை தான் வீணாக்குவாங்க இல்லையா?
ம்.
அந்த பத்து நிமிஷம் நம்ம தனியாக உட்காந்துட்டு இருந்து இறைவனை சிந்திச்சுக்கிட்டு இருந்தால், அதனால் இப்போ இந்த பாடலில் சொல்லப்பட்டபடி இல்லையா, நன்மையை சிந்தியுங்கள், இறைவனை அருற்றியும் அல்லதும் புலம்பியும் அப்படியே சொல்லி சொல்லியிருந்தார் இல்லையா?
ம்.
அந்த காரியத்தை அந்த பத்து நிமிஷம் செஞ்சுட்டு போயிடலாம். அதனால் இவங்க வந்து ஆடம்பரத்திற்காக படோபதாரி போல் இருக்கிறவங்கெல்லாம் பற்றி நம்ம விலகி நிற்கிறது உத்தமம் இந்த இடத்துல. அவங்கள போய் நம்மளால் திருத்தவும் முடியாது, நம்ம விலகி நிற்கலாம்ல அந்த இடத்துல.
ம். கண்டிப்பாங்க. நன்றிங்க ஐயா.
நல்லது. அதுக்கு தான் முழு விளக்கத்தையே சொல்லியிருந்தார். நாட்டில் இருக்கவங்க நன் செயலாவதும் புன் புன் செயலாகதும் நாட் நாட்டார் மக்களேன்னு சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அதுதான் அந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் பாடலே கொடுத்துருக்காரு இந்த இடத்துல. நம்ம நல்லதை மட்டும் சிந்திச்சுக்கிட்டே இருப்போம், தானாக நல்லது எல்லாமே நடக்கும் இந்த இடத்துல. ஏன்னா பல பேர் ஆடம்பரமாக கூட இருக்கலாம், அது நமக்கே தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். சரிங்களா? நம்ம கூட இருக்கவர் நான் ரொம்ப நான் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன், ஓ ஒரு வேலை செஞ்சிருக்காரு போலன்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனமே நம்புற அளவுக்கு கூட சில பேர் சொல்லியிருப்பாங்க. நேரில் போய் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அதனால் நமக்கு என்ன பயன்? அடுத்தவர் தங்களுடைய பெருமையை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு என்ன பயன்? பெருமையை அடுத்தவங்க அடுத்தவர் சொல்லணும் இந்த இடத்துல. இப்போ நான் இருக்கேன்னா என்னுடைய பெருமையை இன்னொருத்தர் தான் சொல்லணும். நானே வந்து நான் அப்படி தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால கேட்குறவங்களுக்கு ஒரு பயனும் கிடையாது. இதே மூணாவது ஒரு மனிதர் வந்து என்னை பற்றி பெருமையாக சொன்னால், அவரை வச்சு பெருமையாக பேசுகிறாங்கப்பா, அவர்கிட்ட ஏதோ நல்ல குணம் இருக்குப்பா, அது இந்த நல்ல குணம் என்ன நம்ம பார்க்கணும், தேடணும், கற்றுக்கணும், ஏதாவது ஒரு சின்ன சிந்தனையாவது வரும் இல்லையா? அதனால் இந்த ஆடம்பரம் என்று சொல்லக்கூடிய அந்த புகழ்ச்சி வார்த்தைகள் அடுத்தவர் தான் சொல்லணும். யார் ஒருத்தர் தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டு சொல்கிறாரோ அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே உத்தமம்.
அதுக்கு முதல் பாட்டிலே ம், அஹ், வித்தியாசம் இந்த புவியில இருந்து நாங்க ஒதுக்கி வைக்க வேணுமென்ற மாதிரி, தள்ளி வைக்க வேணுமென்ற மாதிரி தான் இருந்தது.
அதாவதுங்க, தள்ளி வைக்கணும் அப்படின்றது நேரடியாக போலீஸ் சாமியாரை கொண்டு போய் நாட்டை விட்டு வெளியில் போய் தள்ளிட்டு வரணும் அப்படின்றது ஒரு பொருள் தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ அதற்கேற்ற வலிமை நம்மக்கிட்ட இருக்க இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும்?
கழி
இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்குள்ளே போகிறீங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு கோயிலுக்குள்ளே டெய்லி போகிறீங்க, நீங்கள் நன்மையின் செயலை மட்டுமே செஞ்சுக்கிட்டே போகிறீங்க, மகிழ்ச்சியாக வாழ்கிறீங்க, சரிங்களா? நேராக நேராக கோயிலுக்கு போகிறீங்க, சாமியை பார்க்குறீங்க, திருப்பி வரீங்க. அதே கோயிலுக்குள்ளேயே ஓரமாக இன்னொரு சாமியார் ஒருத்தர் போலீஸ் சாமியார் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்குவோம். அவரை சுற்றி பத்து கூட்டம், பத்து பேர் நபர் கூட்டம் இருக்குன்னு வச்சுக்குவோம்.
இப்போ நீங்கள் டெய்லி கோயிலுக்கு போகிறீங்க, சாமி கும்பிட்டு வரீங்க, உங்களுக்கு நல்லதை மட்டும் செய்கிறீங்க, பணம் வருது, வேலை கிடையாது, எல்லாம் வசதியாக இருக்கீங்கன்னா, இப்போ உங்களுக்கு பக்கத்தில் இருக்க யாராவது ஒருத்தர் பார்ப்பாங்கல்ல, யாராவது ஒருத்தர் அந்த போலீஸாரையை நம்புபவர்களே கூட, ஏய் ஒரு அந்த சாமியார்கிட்ட போகிறதே கிடையாது, நேராக கோயிலுக்கு மட்டும்தான் போகிறாரு, சாமி கும்பிட்றாரு, நல்லதை நினைக்கிறாரு, ஆனால் அவருக்கு எல்லாமே நல்லது நினச்சிக்கிட்டே இருக்கே, அப்போ இந்த சாமியார்கிட்ட போய் கூட நமக்கு எதுவுமே நல்லது நடக்கலையே, அப்போ நாம கூட எதுக்கு இவர்கிட்ட போகணும்னு ரெண்டாவது ஒரு நபர் சிந்திக்க ஆரம்பிப்பாரா? கரெக்டு தானே? அப்படி ஒரு ஒருத்தராக சிந்திக்க சிந்திக்க யாருமே வந்து இப்போது என்னதான் இருந்தாலும் தர்மம் என்னைக்கா இருந்தாலும் தர்மம் தான். ஏமாற்றுதல் என்பது ஒரு குறிப்பிட்ட காலம் தான் நிற்கும், அதுக்கு மேலே நிற்காது, அழிஞ்சு போகும் இந்த இடத்துல. சரிங்களா? அப்போ அழிஞ்சு போகும்போது என்ன ஆகிடும், அவரு நாட்டை விட்டு அவரே ஓடி போயிடுவார், நம்ம போக வைக்கணும்னு அவசியம் இல்லை, அவரே அங்கேருந்து கிளம்பி போயிடுவார் இந்த இடத்துல. சரிங்களா? அதனால் நம்முடைய செயலை மட்டும் சரியாக செஞ்சுக்கணும். அதை தான் அந்த பாடலில் வந்து சொன்னார். நன்மை நன் செயலாவதும் புன் செயலாவதும் நாட்டாரின் செயலை அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் சொல்லியிருந்தார் இல்லைங்களா? அதனால் நம்முடைய செயலை சரியாக வைத்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக நாடு நன்மையானதாக இருக்கும். இவர்கள் தானாகவே களையப்படுவார்கள். அது ஒரே நாளில் நடக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்முடைய செயலை நாம் செய்து கொண்டே இருப்போம், அவர்களுடைய செயலை தர்மம் தன்னுடைய செயலை தானாகவே செய்து கொள்ளும் இந்த இடத்துல. சரிங்களா ஐயா?
ஓ, அவவேடமோ, இந்த அவவேடம் என்ற தலைப்பு கொஞ்சம் ஓ, அது அவ்வளவு பெருசா நல்ல விளங்கக்கூடியதா இருக்குது.
ஆமாம், நாமும் நம்மை திருத்திக் கொள்ளக்கூடிய தலைப்பு அவவேடம் நிறைய.
அது நன்றி ஐயா.